முருங்கைக்காய் கூட்டு எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாமா? உண்மையிலேயே முருங்கைக்காய் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், கடுகு, உளுந்து, உப்பு. ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. கறிவேப்பிலை, இஞ்சியும் அது மாதிரி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுங்க. முருங்கைக்காய் இது மாதிரி அரிஞ்சு தண்ணியில் போட்டுங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு வச்சுருக்கோம் பாருங்க, அது ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுன்னா அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி வதங்கின உடனே பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிடுங்க. வதங்கின பிறகு முருங்கைக்காய் தண்ணியில் வச்சுருந்த பாருங்க, அதை அலசி எடுத்து அதில் போட்டுருங்க. தண்ணி இல்லாமல் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வேகிறதுக்கு உப்பு சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நல்லா கலரிடுங்க. எல்லாம் கலரிட்டு இப்போ அதில் தட்டு போட்டு ஒன்று மூடிடுங்க. இப்போ தட்டை திறந்துட்டு திருப்பி கலரி விடுங்க. பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி சுண்ண உடனே இறக்கிடலாம். திருப்பியும் தட்டு போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, உடனே செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.